அந்த மாநாட்டுடைய வீச்சு எல்லாரையுமே மிரட்டுற மாதிரி இருக்கணும். இது ஸ்டாலினை மட்டும் கோவப்படுத்துறதுன்னு கேள்விப்பட்டேன். மற்றபடி ஒரு பெரிய இது கிடையாது. ஒரு தலைவர் வந்து இன்னொரு தலைவரை ஒருமையில் கூப்பிட்டு கிண்டல் பண்ணுறது. இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமியை ஊர்ந்த பாடி தவழ்ந்த பாடின்னு கிண்டல் பண்ணுறாங்களோ, அதில் ஒரு ஜாலி அடைஞ்சிக்கிறாங்க, திருப்தி அடைஞ்சிக்கிறாங்களோ, அது மாதிரி அவர் வந்து இவர் அங்கிள், அதாவது விஜயகாந்த் அண்ணனா. விஜயகாந்த் பிறந்தது 1952. இவர் வந்து அங்கிளாம். யார்? ஸ்டாலின். அவர் பிறந்தது 1953. விஜயகாந்தோட ஒரு வயசு சின்ன ஒரு ஸ்டாலின், ஒரு வயசு சின்ன ஒரு அங்கிள், ஒரு வயசு பெரியவர் இவருக்கு அண்ணன். தெரியுதா? அப்போ இது வேணுன்னே வன்மமாக அந்த அங்கிள் என்ன மாதிரி அர்த்தம்னா, பூமர் அங்கிள் போங்க அங்கிள் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல யங்ஸ்டர்ஸ் ஏதாவது சொன்னால், அந்த மாதிரி அர்த்தத்தில் வெறுப்பேற்றுற மாதிரி பண்ணுறது. அது எல்லாரையும் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த வார்த்தை தவறு அப்படின்னு. இன்னொன்று, இவரோட கூட்டணி இல்லை அவங்களோட கூட்டணி இல்லை அதுன்னு மறுபடியும் அதே சொல்லியிருக்காரு. பெருசாக ஒன்றும் இல்லை. அதே இவர் எப்படி இது பண்ணாரோ அதே மாதிரி நரேந்திர தாமோதர நரேந்திர மோடி அவர்களே அப்படின்னு அவரை பேரை சொல்லி இந்த மாதிரி இந்த சினிமாவுக்கு வசனம் அந்த ஆடியோ லான்ச்சுக்கு எழுதி கொடுக்குற ஆள்கிட்ட கொடுத்து எழுதி வாங்கிட்டு அதை வச்சுக்கிட்டு ஒரு சீன் காமிச்சிட்டு போயிருக்காரே தவிர, தமிழகத்திலோட பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனைகளை சுட்டி காண்பிச்சு ஒரு ஆணவ கொலை பற்றி ஒரு 5 நிமிஷம் பேசுறது, லாக்அப் டெத்து, துப்புரவு பணியாளர் பிரச்சனை, விலைவாசி உயர்வு, மக்களை பாதிக்கிற பிரச்சனைகள், ஆட்சியுடைய அவலங்கள், இதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் பேசினால அது ஒரு அரை ஹவர் வந்திருக்கும். பெரிய நெருக்கடியாக இருக்கும். டெல்லியில் குறிப்பாக இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த ஓட்டு திருட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, 65 லட்சம் வாக்காளர்களை இதில் பீகாரில் காணாமல் அடித்தாங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு இப்போ சேர்க்க சொல்லியிருக்குது. அந்த விவகாரத்தெல்லாம் பெருசாக பேசியிருந்தால் நேஷ்னல் லெவல்லையும் தவெகவுடைய மாநாடு பேசப்பட்டிருக்கும். ஆனால் இவர்கள் அதற்கெல்லாம் லாய்க்கு இல்லை.